நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட பெருமாள்சாமி ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடி. பழமொழி உங்களுக்கு தெரியும். ஆனால் இன்றைய சமூகம் எல்லாத்தையும் சகட்டு மேனிக்கு மாற்றிக்கிட்டு இருக்கு. பின்படுத்து முன் எழும்பாங்க. இப்போல்லாம் பின்படுத்து பின் தான் எழுந்திருக்கிறோம். எல்லாரும் பதினொன்றரை பன்னெண்டு மணிக்கு தான் படுக்கிறோம். காலையில் ஆறரை ஏழு மணிக்கு முன்னால் எழுந்திருக்க முடியல, சிரமப்படுறோம். அப்போது ஒன்று ஒன்றா தள்ளி போயிட்டே இருக்குது. காலையில் எட்டு எட்டரை மணிக்கு சாப்பிட வேண்டிய காலை உணவு ஒம்பது பத்துக்கு போகுது. மதிய உணவு மூணு மணி, இரவு உணவும் எட்டரை ஒம்பது, ஏன் அதையும் தாண்டி போகுது. நமது உணவு பழக்க வழக்கமும் மாறிடுச்சு. எல்லாம் மனிதனின் செயல்பாடுகள் தான். வீடு, வீட்டை சுற்றி இடம், அதில் அஞ்சு பத்து செடிகள், அதில் ரெண்டு மூணு மூலிகை செடிகள், வீட்டுக்குள்ள குடும்பம், கூட வயசில் பெரியவங்க, நல்லதை சொல்லி நல்லதை வளர்ப்பவர்கள், எல்லாரும் எல்லாமும் சேர்ந்தது தான் குடும்பம். பெரியவங்க, வீட்டை சுற்றி மரம் செடி கொடிலாம், இதெல்லாம் இல்லைன்னா கட்டுப்பாடு இருக்காது. அவுத்து விட்ட மாடு மாதிரி சுற்றி வருது பாருங்க அப்படிம்பாங்க. அதுபோல் ஆயிடும் குடும்பம். பெருமாள் சாமி ஐயா, வயசில் பெரியவங்க நீங்கள், கட்டுக்கோப்பான குடும்பம் நடத்துகிறவர் நீங்கள். உங்கள் வீட்டில் நிச்சயமாக இருக்கும் துளசி செடி. துளசி செடிக்காகவே மாடம் கட்டுறவர்கள் உண்டு. தினமும் நாம் குடிக்கும் தேநீரில் சில துளசி இலைகளை சேர்த்து குடிச்சிட்டு வந்தா ருசி, மனம், ஆரோக்கியம் எல்லாம் அதிகரிக்கும். காதுவலி, வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல், சிறுநீரக கோளாறுகள்லாம் நீங்கும். தினமும் துளசி இலைகளை சாப்பிட்டு வந்தா. வீட்டை சுற்றி வரும்போது துளசி செடியை பார்த்தா அதிலேருந்து ரெண்டு இலைகளை கிள்ளி வாயில போடுவாங்க. துளசி இலையில வைட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதெல்லாம் இருக்கிறதுனால சளி, இருமல், காய்ச்சல்லாம் சரியாயிடும். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். துளசியில தேநீர் தயார் பண்ணி குடிச்சிட்டு வந்தோம்னா உடம்புல ரத்த ஓட்டம் அதிகரிக்குமா. சருமத்தில் ஏற்படும் ஒவ்வாமை, அலர்ஜி, பருக்கள் போன்றவற்றை துளசி போக்கிடும். நீரிழிவு நோயாளிகள் துளசியை அடிக்கடி சாப்பிடலாம். டைப் டூ நீரிழிவு நோயை தடுக்கும் தன்மை துளசிக்கு உண்டு. அதிகப்படியா சுரக்கும் இன்சுலின் அளவை கட்டுப்படுத்தி கொலஸ்ட்ரால் மற்றும் உயர் இரத்த அழுத்தம் எல்லாத்தையும் சரிப்படுத்துது துளசி. பெருமாள்சாமி ஐயா, தினமும் காலையில பத்து துளசி இலைகளை நல்லா மென்று சாப்பிட்றதுனால ரத்தம் சுத்தி அடையும். மார்பு வலி, தொண்டை வலி, வயிற்று வலி போன்ற கோளாறுகள் நீங்கும். துளசின்னு சாதாரணமாக நினச்சிடக்கூடாது. ஒரே ஒரு செடியை கொண்டாந்து நம்ம தோட்டத்தில் வச்சுட்டா போதும், அது செழித்து வளரும். அந்த செடியிலிருந்து கொட்டுற விதைகள் மறுபடியும் முளைச்சி செடியாயிடும். துளசி செடி வளர்ப்புங்கிறது ஒரு சிரமமான வேலையே கிடையாது. இந்துக்கள் லக்ஷ்மி தெய்வமா துளசியை நினைச்சு வணங்குவாங்க. வீடு, கோவில், விழாக்கள் எல்லாத்துலேயும் துளசிக்கு இடம் உண்டு. துளசி பெருமாள் ஆஞ்சநேயரை வழிபட பயன்படுத்தப்படுகிறது. வீடுகளில் துளசி செடி இருந்தா கெட்டது எதுவும் உள்ள வராம பார்த்துக்கும்னு ஒரு நம்பிக்கை. ஜுரம், சளி, தலைவலி, தோல் வியாதிகள், பூச்சிக்கடி இப்படி எல்லாத்துக்கும் அருமருந்து துளசி. வாய் துர்நாற்றத்தையும் போக்க வல்லது. இவ்வளவு சிறப்புகளுடைய துளசிக்கு நம்ம தோட்டத்தில், வீட்டு தோட்டத்தில் ஓரிடம் ஒதுக்கணுமா வேண்டாமா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.